அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து வாழைப்பூவை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அரிசி கழுவுன தண்ணியில் வந்து நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு வச்சா வந்து வாழைப்பூ வந்து கருக்காது. இப்போ வாழைப்பூ ஒன்று, அடுத்து வந்து முருங்கைக்கீரை 2 கைப்பிடி முருங்கைக்கீரை வந்து எடுத்திருக்கேன் நான் வந்து. இதையும் நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு 10-12 சின்ன வெங்காயம், அது வந்து நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் வேக வச்ச சிறுபருப்பு, அடுத்து வந்து ஒரு சின்ன துண்டு தேங்காய், 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய், இதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான் வந்து. தேங்காய் வந்து சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கோங்க போதும். அடுத்து 4 பல் பூண்டு, இதை வந்து நான் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா காஞ்சிக்கணும். காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கணும். அதுவும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், சின்ன வெங்காயங்க சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது, அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இதில் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து வாழைப்பூ வந்து சேர்த்துக்கிறேன். நான் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வாழைப்பூ போட்டு ஒரு 30 செகண்ட் ஆனதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கணும். இப்போ வாழைப்பூ போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பூ போட்டு ஒரு 30 செகண்ட் ஆகிருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒருக்க கிளறி விட்டுட்டு இதில் வந்து நான் வந்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா கிளறி விட்டு நல்லா வேக விடணும். இதை வந்து மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். இதை வந்து இந்த வாழைப்பூ பொரியல் வந்து வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சாம்பார் எல்லாம் வர சாம்பார் வச்சுட்டு இதை தொட்டுக்க வச்சுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா ரெண்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து துருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சிறுபருப்பும் அப்புறம் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அது ரெண்டையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து இதையும் ஒரு 30 செகண்ட் வந்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, வாழைப்பூ முருங்கீரை பொரியல் வந்து சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் இது வந்து ஆற்றும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.